கர்நாடகாவில் நாய்க்கடியால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும். நாய்க்கடி விவகாரம் பூதாகரமாகி வரும் நிலையில் கர்நாடக முதல்வர் சித்தராமையா அறிவித்துள்ளார். 20வது G20 மாநாட்டில் பங்கேற்பதற்காக 3 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி நாளை தென்னாப்பிரிக்கா செல்கிறார். உச்சி மாநாட்டில் இந்தியாவின் கண்ணோட்டங்களை பிரதமர் முன்வைக்க உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. யுக்ரைன் மீது 476 ட்ரோன்கள், 48 ஏவுகணைகளை ஏவி ரஷ்ய படையினர் உக்கிரமாக தாக்குதல் நடத்தினர். டெர்னோபில் நகரில் அடுக்குமாடி கட்டிடங்கள் பலத்த சேதமடைந்த நிலையில் 26 பேர் உயிரிழந்துள்ளனர். உலக குத்துச்சண்டை கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய வீராங்கனை ஜெய்ஸ்மின் லம்போரியா தகுதி பெற்றார். பெண்களுக்கான 57 கிலோ பிரிவில் கஜகஸ்தான் வீராங்கனை உல்சான் சர்சன்பெகை 5-0 என்ற கணக்கில் வீழ்த்தி முன்னேறினார். காயத்தால் விலகிய கேப்டன் சுப்மன் கில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடுவார் என எதிர்பார்ப்பு. சுப்மன் கில் நலமுடன் இருப்பதால் போட்டியில் பங்கேற்பது குறித்து விரைவில் தெரிவிக்கப்படும் என BCCI கூறியிருந்த நிலையில் தகவல்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advthanthitv@dttv.in.